முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி எங்கே? மயிலுக்கு போர்வை போர்த்திய பேகன் எங்கே? நீதி கேட்ட வந்த பசுவிற்காக தன் மகனை தேர்காலிலிட்டு கொன்ற மனுநீதி சோழன் எல்லாளன் எங்கே? புறாவிற்காக தன்னுடைய தசையை கொடுத்த சிபி சக்கரவர்த்தி எங்கே? நீதி தழுவிவிட்டோம் என்று அறிந்தவுடனே தன்னுடைய உயிரை மாய்த்த பாண்டிய நெடுஞ்செழியன் எங்கே? வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லிய வள்ளலார் எங்கே? இப்போ உலகத்தில் வந்து ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு நாடும் தன்னுடைய ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட்டை வச்சு தான் அதனுடைய வெளிநாட்டு கொள்கை, உள்நாட்டு கொள்கை இது எல்லாத்தையும் தீர்மானிக்கிறாங்க. அமெரிக்காவை பொறுத்தளவில் அமெரிக்கா ஃபஸ்ட் அப்படிங்கிறது தான் அதனுடைய கொள்கை. மற்ற நாடுகளை பற்றி கவலை இல்லை, தன்னுடைய நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்பது தான் தற்போதைய அமெரிக்க அரசனுடைய நிலைப்பாடு. அதுதான் அவர்களுடைய ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட். இது எப்படி வந்தது? ஒரு காலத்தில் சோவியத் யூனியன் அது பிரிந்த உடனே ரஷ்யா தனியாக போச்சு, நேட்டோ நாடுகள் அமைப்பு போச்சு, வார்சா அமைப்பு கலைந்து போச்சு. அதற்கு பின்னாடி ஒவ்வொரு நாடும் தன்னுடைய புவிசார் தன்னலம், அதுதான் ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட். ஜியோ அப்படின்னா என்ன? ஜியோ அப்படிங்கிறது ஜியாகிரபி, புவியியல், புவி சார்ந்த இடம். பொலிட்டிக்கல் என்பது அரசியல். அரசியல் மற்றும் நில சம்பந்தமான நலத்தை பார்ப்பது தான் ஒவ்வொரு நாடுகளினுடைய வெளியுறவு கொள்கைகளாக இருக்கின்றன. அப்படி இருக்கிறப்போ நேற்று ஐநா சபையில் மூன்று தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டன. இந்த மூன்று தீர்மானங்கள் கொண்டு வந்த இரண்டு மணி நேரத்திற்கு பின்பு பிரெஞ்சு அதிபர் எமானுவேல் மேக்ரான் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் இவர்கள் வெள்ளை மாளிகையில் ஒரு பிரஸ் மீட்டை வந்து சந்திக்கிறார்கள். இந்த யூஎன் ரெசல்யூஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த வெள்ளை மாளிகையில் நடந்த அந்த பிரஸ் மீட்டில் பிரஸ் மீட் நடந்துட்டு ட்ரம்ப் பதில் சொல்லிட்டு இருக்கிறப்ப எமானுவேல் மேக்ரான் உடனடியாக குறுக்கிட்டு பதில் சொல்கிறார். இது ட்ரம்பிற்கே அதிர்ச்சி தான். டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை வந்து குறுக்கிட்டு பேசுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அவருக்கு வந்து திடீர் திடீர் அப்படின்னு கோபம் வரும். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் பழைய பீரியடில் பிரசிடண்ட்டாக இருந்தப்போ பார்த்துருப்பீங்க, உலக அதிபர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கிறப்ப திடீர்னு கோபம் வந்தனா அப்படியே டக்குன்னு ஃபோனை கட் பண்ணி வச்சிருவார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவர். அப்படி இருக்கின்ற ஒரு அமெரிக்க குடியரசுத் தலைவர் பேசிகிட்டு இருக்கிறப்ப அதில் குறுக்கிட்டு எமானுவேல் மேக்ரான் சொல்கிறார். அது என்ன அப்படிங்கிறத அடுத்து சொல்கிறேன். ஐநா சபையில் நேற்று மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இரண்டு தீர்மானங்கள் ஐநாவினுடைய பொது சபையில் நடைபெற்றது. அதுக்கு பேர் தான் உங்கா, யூஎன் ஜெனரல் அசம்பிளி. அதில் மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள் உறுப்பினர்களாக இருக்கின்றன. உக்ரைனும் யூரோப்பிய நாடுகள் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. அந்த தீர்மானத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரஷ்யா வந்து இல்லீகலாக உக்ரைன் நாட்டை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது, இது சர்வதேச நீதிகளுக்கும் விதிகளுக்கும் முரணானது, இன்டர்நேஷ்னல் லா வயலேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ரெசல்யூஷன். அது மட்டும் இல்லை, அதில் இன்னொரு ப்ரொவிஷன் என்னன்னா, உடனடியாக ரஷ்ய படைகள் உக்ரைன் மண்ணிலிருந்து வெளியேற வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த முதல் தீர்மானம். அது வந்து எல் டென் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் வருது. அந்த தீர்மானத்துக்கு மொத்தம் தொண்ணூற்றி மூணு நாடுகள் ஆதரவு கொடுக்குறாங்க. இந்த தீர்மானம் நிறைவேறுது. ஆனால் இதில் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அதிர்ச்சிகரமான விஷயம் கூட சொல்லலாம், ரஷ்யா வந்து எதிர்த்து ஓட்டு போடுறாங்க. அது வந்து எதிர்பார்த்தது. ஆனால் அமெரிக்கா வந்து இந்த தீர்மானத்தை எதிர்த்து ஓட்டளித்தது. இந்த தீர்மானத்தை எதிர்த்து ஓட்டளித்த நாடுகள் என்னன்னா, Russia, America, Israel, North Korea, Belarus மற்றும் பதினெட்டு நாடுகள். அறுபத்தஞ்சு நாடுகள் வந்து புறக்கணித்து விட்டார்கள். பாய்காட்னு சொல்லுவோம் இல்லையா, வெளிநடப்பு செய்து விட்டார்கள். இருந்தாலும் இந்த தீர்மானம் நிறைவேறிவிட்டது. இந்த ஐநாவினுடைய வரலாற்றில் ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஓரணியில் யூரோப்பிய நாடுகளுக்கு எதிராக ஒரு தீர்மானத்திற்கு வாக்களிப்பது ரொம்ப அபூர்வம். இது அப்படி நடந்திருக்கின்றது. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னால் geopolitical interest, America first அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. இதுவரையிலும் அமெரிக்காவினுடைய பாலிசி யூரோப்பிய நாடுகளுக்கு ஒரு பாதுகாவலனாக இருந்தது, அந்த நேட்டோ நாடுகளுடைய தலைவராக இருந்தது. அப்படிப்பட்ட நிலைமையில் இப்பொழுது திடீரென்று இந்த நேட்டோ நாடுகள், அதாவது ஐரோப்பிய நாடுகள்லாம் கைவிடப்பட்டதாக, அமெரிக்காவால் கைவிடப்பட்டதாக அவர்கள் எண்ணுகிறார்கள். இதற்கு காரணம் என்னென்னா, இவர் வந்து ரஷ்யாட்ட ஒரு பீஸ் டாக் பண்ணுறேன்னா சவுதி அரேபியாவில் போய் நடத்தினாங்க. அதில் வந்து யூரோப்பிலிருந்து யாரையுமே கூப்பிடல, உக்ரைன்லேருந்தும் கூப்பிடல. அதனால் அவர்களுக்கு அதிர்ச்சி. அதனால் இப்பொழுது யூரோப்பிய நாட்டுகளுடைய தலைவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து யூரோப்புக்கென்று ஒரு தனிப்படை வேண்டும், யூரோப்பியன் மிலிட்ரி ஃபோர்ஸ் ஒன்று ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நாம் அமெரிக்காவை எப்பொழுதும் நம்பி இருக்க முடியாது. எனவே யூரோப்பிய நாடுகள் தான் சொந்த காலில் நிற்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கப் போகிறார்கள். இந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸ், ஐரோப்பிய நாடுகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் முக்கியமான நாடுகள் என்னன்னு கேட்டால் U K, United Kingdom, France, Germany, Poland, இந்த நாலு நாடுகள் தான் மிகவும் முக்கியமான நாடுகள். இப்போ தற்போதைய நிலையில் பிரெஞ்சு அதிபர் எமானுவேல் மேக்ரான் தான் யூரோப்பிற்கே ஒரு தலைமை பொறுப்பை எடுத்துகிட்டு போய் நடத்திட்டு இருக்காரு. ட்ரம்ப் வந்து அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவராக ஆகிய பின்பு யூரோப்பிலிருந்து விசிட் பண்ணுற முதல் அதிபர் பிரெஞ்சு பிரசிடென்ட். அடுத்த வாரம் வந்து Keir Starmer U K prime minister போக போகிறார். நேற்று அந்த பேட்டியில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். நிருபர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, இவங்க ரெண்டு பேருமே வந்து பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு நிருபர் கேட்குறாரு, இதுவரையிலும் என்ன நிதி உதவியெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. அப்போ ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாங்க, இது மாதிரி அமெரிக்கா பல பில்லியன் டாலர்ஸ், ஐநூறு பில்லியன் டாலர்ஸ் அளவுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி யூரோப்பிய நாடுகள் எல்லாமே வந்து லோனாக கொடுத்துருக்காங்க, அவங்க திருப்பி வாங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் எமானுவேல் மேக்ரான் என்ன பண்ணாருன்னா, அப்படி டொனால்ட் ட்ரம்ப் மேலே அப்படி கையை வச்சுட்டு சொல்கிறாரு, நாங்கள் லோனாக கொடுக்கல, இதுவரையிலும் உக்ரைனுக்கு கொடுத்த மொத்த மதிப்பில் அறுபது சதவீதம் யூரோப்பிய நாடுகள் கொடுத்துருக்கின்றன. அமெரிக்கா எப்படி கிராண்ட்ஸ், கேரண்டிஸ், லோன் இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்களோ அதுபோல தான் நாங்களும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி மெக்ரான் சொல்கிறாரு. அதற்கு உடனடியாக ட்ரம்ப் என்ன பதில் சொல்கிறாருன்னா, okay, if you believe like that it is okay அப்படிங்கிறார். நீங்கள் சொல்கிறது நீங்கள் நம்பினீங்கன்னா ஓகே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. அப்புறம் சொல்லி முடித்த உடனே, இப்போ எனக்கு அடுத்த ஒரு மீட்டிங் இருக்குது, will meet shortly அப்படின்னு சொல்லி அந்த ப்ரெஸ் மீட் நடந்திருக்கு. என்னை பொறுத்தவரையில் எமானுவேல் மெக்ரான் வந்து ஒரு வேர்ல்டு லீடர்னு சொல்லலாம். அவர் ரொம்ப சாணக்கியத்தனமாக இப்போது பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திட்டு இருக்கார். டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே பகிச்சுக்காமல் அவருக்கு ஏற்ற வகையில் வந்து பல்வேறு கருத்துக்களை சொல்கிறாரு. அதே மாதிரி உக்ரைனை எந்த இடத்துலையுமே வந்து விட்டு கொடுக்கல. ஒன்று மட்டும் உறுதியாக சொல்கிறார், உக்ரைன் ரஷ்யா வந்து போர் நிறுத்தம் பண்ண பின்னாடி அமைதி வந்தால் அதில் ஐரோப்பிய படைகள் உக்ரைனில் போய் இருக்கணும். எதுக்குன்னா மீண்டும் ரஷ்யா தாக்கக்கூடாதுங்கிறனால. இது அமைதிப்படையாக தான் போயிருக்கும், அதை நாங்கள் உறுதி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் முன்னாடியே சொல்லிட்டாரு. ட்ரம்ப்பும் என்ன சொல்லிட்டாருன்னா, ஓகே நீங்கள் யூரோப்பிய படைகள் அங்கே போகிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த மாதிரி சாணக்கியத்தனத்தோடு மற்ற நாடுகளினுடைய நலனை பார்க்கின்ற தலைவர்கள் இருந்த போதிலும் இந்த ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த புவிசார்ந்த அரசியலுக்காக தன்னுடைய நாட்டினுடைய நலத்தை மட்டுமே கவனித்துவிட்டு மற்ற நாடுகளை பற்றி கவலைப்படாமல் இருப்பது உண்மையான சாணக்கியத்தனமாகாது. உலக நாடுகள் எல்லாமே நன்றாக இருக்க வேண்டும். தமிழக வரலாற்றை எடுத்துக்கொண்டால், நான் ஏற்கனவே என்னோட வீடியோவில் முதல்ல சொன்னேன், அதுபோன்ற தமிழ் மன்னர்களுடைய வரலாற்றை நம்முடைய தமிழக, இந்திய மற்றும் உலக நாட்டுகளுடைய அரசியல் தலைவர்கள் தெரிந்து கொண்டு அதை போன்று பின்பற்றினால் நிச்சயமாக உலகத்தில் அமைதி வரும், மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், நீதி, நேர்மை இதற்கெல்லாம் இடம் இருக்கும். எப்பொழுதுமே வலிந்தவன் வலிந்தவனாகவோ வலிமையானவனாகவோ எப்பொழுதும் இருப்பதில்லை. மெலிந்தவன் மெலிந்தவனாக இருக்கப் போவதில்லை. வலிந்தவன் மெலிந்தவனாகுவதும் மெலிந்தவன் வலிந்தவனாவதும் வரலாறு. அதனால் தற்போதைய நிலையை வைத்து நாம் எடை போடக்கூடாது. எது மக்களுக்கு நன்மை? சுயநலமில்லாத ஒரு சர்வீஸ் என்று சொல்வார்களே, செல்ஃப்லெஸ் சர்வீஸ், சுயநலமற்ற தன்னலமற்ற சேவை, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற நிலைப்பாடு நிச்சயமாக உலகத்தில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் வளத்தையும் பெருக்கும்.